ரெடி ஆகிட்டீங்களா மேடம்?
ரெடி ஆகிட்டே இருக்கேன்.
ஆமாம். எங்கே போகிறோம் தெரியுமா?
தெரியும்.
சொல்லுங்கள், என்னதுன்னு?
சேர்மன் கோயிலுக்கு.
சேர்மஞ்சாமி கோயிலுக்கு அப்புறம்?
அம்மன் கோயிலுக்கு.
ஏன் அம்மன் கோயிலுக்கு அப்புறம் ஏன், எதனாலன்னு சொல்லு. ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம்?
அண்ணன் கல்யாணம் புதன்கிழமை, அதனால போகிறோம் இன்னைக்கு.
ம்.
ஆ,
கோயிலுக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? நீ அது கரெக்டு, எதுக்கு தெரியாது.
சாமி கும்பிட போகிறோம்.
சரி,
சரி, நீ இன்னைக்கு எதுக்கு ஒன்று இவ்வளோக்குள்ள முக்கியமாக கிளம்ப சொல்கிறேன், எதுக்கு தெரியாது? தெரியாது, மண்டே மண்டையே தெரியாத.
அது சொல்லி கொடுக்கல.
நீ சொல்லு, எதனால்?
தம்பி கல்யாணம், அதுக்கு முந்தின நாள்.
தம்பிக்கா? ஓ, சங்கரி தம்பிக்கு கல்யாணமா?
ஆமாம், சங்கரி தம்பிக்கு இல்லை, எங்கள் அக்கா பையனுக்கு கல்யாணம்.
ஆ ஆ
முகூர்த்த நாளைக்கு பட்டு தாலி எல்லாம் அம்மன் கோயிலில் வச்சு படைச்சிட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வருவோம்ல.
ஆ ம்.
அது இன்னைக்கு அவங்க திருநெல்வேலியில இருந்து வர்றதுனால நாளைக்கு வர முடியாதுன்ட்டு இன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க.
சரி, எல்லாம் கரெக்டு. சங்கரி எதுக்கு?
சங்கரி வேலைப்பட்டிக்காரி வேணும்ல.
ம்.
வேலைப்பட்டிக்காரி எல்லாரும் ஊரில் இருக்கிறதுனால 4 பேர், 4 5 5 பேர் தங்கச்சி இருந்தும் இன்னைக்கு சங்கரிக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆமாம். ஆ, இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது பொட்டை பிள்ளைகளுக்கு, சரியா?
இன்னைக்கு ஒரு நாள் தான் ஜாலியாக.
இன்னைக்கு நியாயப்படி யார் இருக்கணும்? அருணா பாப்பு இருக்கணும்.
அருணா.
அருணாவும் வெளியூர், கௌசி வெளியூர், அவர்
ம்.
கனிஷ்கா கனிஷ்கா
மாமா பொண்ணு யார், கனிஷ்கா, அவளும் வெளியூர். அதனால் யாரும் வர முடியலங்கிறதுனால இந்த வாய்ப்பு உனக்கு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பு மொட்டை மொட்டைன்னு கூட கிடையாது, உனக்கு தான்.
லாஸ்ட் இல்லை, எல்லா இடத்துலையும் லாஸ்ட்டு.
ஆமாம், அதனால் அவள் மூத்த பொட்டை பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கி அவங்கெல்லாம் வெளியூரில் இருக்கிறதுனால இந்த வாய்ப்பு இன்றைக்கி உனக்கு கிடச்சிருக்கு, சரியா?
ம். ஆ,
போனோடனே உங்கள் அண்ணன்ட்ட சொல்லணும், நீ எவ்வளோ தான் கல்யாண மாப்பிள்ளையாக இருந்தாலும் இன்றைக்கி நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லணும் உங்கள் அண்ணன்கிட்ட. உங்கள் அம்மா எங்கேயா பேலைப்பட்டி தூக்கியிருக்காளா கேளு, சொல்லு.
நாங்கள் நாலாவது பிள்ளையே பொட்டை பிள்ளையே பிறந்துட்டு போகிற, எங்கேருந்து பேலப்படி எடுக்க? 1 2 நாளும் பரவாயில்ல.
ஆ, உங்கள் வீட்டில் யார் எடுத்திருப்பா தெரியுமா? உங்கள் அம்பி பெரியம்மா எடுத்திருப்பாங்க.
ஆமாம், தான் எல்லாருக்கும் 3 பேருக்கும்.
எங்கள் வீட்டில் யார் எடுத்தான்னா மரிய செல்வி எடுத்தா.
ஒரே ஒரு அக்கா வேற அவ தானே எடுக்கணும்.
ஆ,
ம் சரி, டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க கிளம்புங்க.
பல்லு மட்டும்தான் பெருசாக இருக்குது.
ம் கண்ணாடி முன்னாடி போங்க. பெரிய தேடி வந்துச்சு.
நீ கிளம்பல இன்னும்?
நான் கிளம்பணுமா இனிதான். இவ்வளோ வச்சு மொட்டை பண்ணி ட்ரெஸ்ஸு போட்டோன்னே கிளம்பியாச்சு.
கிளம்பு, டக்குன்னு கிளம்பு. மொட்டை முடியாதுங்க.
ஏன்னா மேக்கப் பண்ணலை.
ஐயோ, மறுபடியும் மண்ணில் விளையாடாக்கா?
இப்போ இனி பார்த்தா வந்தாச்சு. அதனால பொட்டுலாம் வைக்கல. ட்ரெஸ்ஸை மாற்றி உடனே அந்த கிளம்பியாச்சு.
சரி சரி சரி.
ரொம்ப தலை இந்த மாதிரி இருக்கிறது.
ரெட்டு சரியாக கட்டு.
உனக்கு எது வருதோ, எது ஈஸியாக பண்ணுவியோ அது. இன்றைக்கெல்லாம் ஸ்டைல் பண்ணக்கூடாது, டக்குன்னு போகணும். கிளம்பு கிளம்பு.
சரி, உனக்காக தான் வெயிட்டிங். இங்கே எல்லாரும் ரெடி.
ம், போடு போடு. மேடம் உங்களுக்காக வெயிட்டிங்.
ஆமாம், நீ போனால் பிறகு அம்மா கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவானே.
ஆமாம், இப்போது கூப்பிட்டாச்சு.
ஆ வரேன். இப்போதான் பின்னிட்டு இருக்க ஒரு 2 நிமிஷம் இல்லைங்க.
என்னாச்சு? வாங்க மேலே வாங்க.
நான் காலெல்லாம் வலிக்கப்பா.
அவ மண்ணில் விளாண்டுற போறா.
மாடி ஒரே ஏறி ஏறி காலுங்கெல்லாம் சரியான வலி.
அவ மண்ணில் விளாண்டுற போறா. மண்ணில் விளையாடாத.
ஓடு ஓடு, உனத்தான் நிற்க வேணாமா. ஏய் ஓடு போடு போடு.
எப்பொழுதும் 200 400 500 எங்க அப்பா சொல்லியிருக்க யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது. நீ
என்கிட்ட இருக்கட்டும்,
என்கிட்ட இருக்கட்டும்.
இது எதுக்கு சொன்னது?
கொலுசு நல்லா இருக்கேன்னு கேட்டேன்.
ஆமா, ஏதோ ஒரு நாள் அடிச்சிருக்கேன் அப்படிதானே? இல்லை இல்லை இல்லை, அடிக்கடி வாங்கி கொடுத்தா வாங்கிடுவோம் மாமா. ஒரு நாள் அடியில் வெளுத்துட்டேன். கொலை விடணும்ல, கொலை விடுவீங்களா?
அடியெல்லாம் போட்டிருக்கியா?
வச்சு உரிச்சிட்டேன். அது சரியில்லைல்ல மாமா.
ஆமாங்கிற அப்ப சேட்டை பண்ணக்கூடாதுல்ல.
போ, கல்யாண மாப்பிள்ளைய பார்க்கலையா? மண்ணை உள்ள நிற்கான். ரவி என்ன செய்றா?
ஆஃப் ஆகலையோ? நான்
சங்கரிக்கு மண்டலம் நல்லா யாரு கேட்டா?
சைடுல ஓடி பாரு, ஒண்ணு ஒண்ணா மிதக்கும். என்னது?
ஆமா, அது இங்கே தெரியுது, இங்கே
அங்கே தெரியுதா?
பேனு.
நீர் நிறைய வந்துட்டாங்க.
பேனே வரும்.
இது கொஞ்சம் கொஞ்சம் மிதக்கும். 2 பேர் 3 பேர் சேர்ந்து மிதப்பாங்க. அது எங்க அவளுக்கு மொட்டை போட்ட பிறகு இவளுக்கு அந்த மண்டை கிளீன் பண்ணி எது போட்டாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
மெடிக்கல் ஷாம்பு வாங்கி போட்டு வேண்டியது.
இல்லை, நம்ம அவளுக்கு மொட்டை போட்டோன்னே அது மாதிரி அன்னைக்கு ஏற்கனவே இருக்க பண்ணோம்ல அந்த மாதிரி.
ஒரு பார்லருக்கு போய் 1500 ரூபாய்க்கு செலவு பண்ணி ஈரு ஈரு எல்லாம் உருவிட்டு வந்துருந்து.
அன்னைக்கு
பார்லருக்கு போய்யா?
ஆமா,
500 ரூபா கொண்டு போயிட்டு உட்காந்துட்டேன். 1500 ரூபா அப்புறம் என்ன சொல்லணும்னு தெரியாம இருங்க இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி.
நீ கொடுக்குறதுக்கு 1500 வாங்குறாங்க. கொடுமை தான் இது.
முதல்ல மெடிக்கல் ஷாம்பு போட்டா எல்லாம் சாவும், இப்போ சாவும்.
ஒரு மாசத்துக்கு தலையை பார்க்க அழகா இருந்துச்சு. வேற அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு பேனை இழுக்க விட மாட்டேங்க. அதான்
ரத்னா நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு அவங்க காமன் நேரம் அவங்க அம்மா எடுத்து பிடிச்சி
எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா அப்போ பேஞ்சி போச்சு இருப்பா.
டேய் கிளம்பியாச்சா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க?
சொல்லுங்க
சொல்லுங்க, இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம்.
ஆ, எங்க அண்ணனோட குலதெய்வம் கோயில்னு சொல்ல மாட்டீங்களா?
அப்புறம் சாப்பிட்டாச்சு. அழுதுட்டா.
அப்படியா? மச்சான் நீ கடிச்சு வச்சிரு, பல்லு விளக்குல இல்ல, நீ கடிச்சு வச்சிரு விஷம். நீ கடிச்சு வச்சியா? பல்லு விளக்குனியா? அப்படியா? வேகமா கடிச்சு வச்சுட்டியோ?
தெரியலையேம்மா, யார் தட்டாமா? கடிக்கூடாது.
மச்சான் கடிச்சாங்கன்னா அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ போய் சொல்லு, அருணா பாப்பாட்ட போய் சொல்லு.
மச்சான் கடிச்சிட்டாங்க.
ம்
இப்ப அம்மன் கோயில் பூஜை கிளம்பியாச்சு.
சரி போ, உள்ள இடம் தான் போ. ம் இடம் டாப்பில் உட்காந்துக்க.
ஏம்மா இப்போ என்ன பண்ண போற?
சீக்கிரமா போயிட்டாங்க.
எங்க எங்க போனோம்?
அவங்க சீக்கிரமா போயிட்டாங்க.
நம்மளும் சீக்கிரம் போயிடலாம்.
அது என்னது?
அது செயின்.
யார்
ஏய் இழுத்துறாத.
பெரியப்பா போட்டது.
இழுத்துறாத அத்துறம்.
சரி போலாமா?
ம். ஆ. கிளப்பட்டிக்காரி என்னது?
பைக்குள்ள வச்சு பூட்டிருக்க வேண்டியதுதானே? தனியா கொடுத்துடலாம்.
நீ பைய தூக்கிட்டு வர சொல்லவே இல்லை. ம்.
பைய அதுல இருக்கு, பைக்குள்ளதான் மருதாணி இருக்குன்னு.
சுருட்டி கொண்டு வா, சுருட்டி கொண்டு வா, நான் கதவுக்கு பின்னாடியே இருக்குன்னு.
பூட்டி கொண்டு வாங்கன்னு. பூட்டி கொண்டு வாங்க. இப்ப அதாவது மருதாணி தெரியுற மாதிரி திறந்து வச்சிருந்தே பூட்டிட்டு வாங்கன்னு. பைய கொண்டு
சரி, நான் வண்டி எடுக்கக்குள்ள திருப்பி டக்குன்னு எடுத்து வந்துடுறேன். ஏழு முட்டை முட்டை ஏழு ஏழு முட்டை முட்டையா இல்லை இல்லை, என்னைய பார்த்து பயந்து ஓடுறான்.
சொல்லுது எப்படி கொண்டு போவேனா?
அது கொண்டு போ. யார் போட்டா?
வேல்விழி.
நீயா போட்டா?
ஏதாச்சும் கவர் இருக்கா பாருங்க.
கவர்லாம் இருக்காது. என்ன மளிகை கடையா? வாங்கிட்டு வாங்கிட்டு கவர்.
ஆஹா, பூ வச்சிருந்த கவர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பழம் வச்சு கொண்டு போயிடலாமான்னு பார்த்தேன்.
கடலை. ஆமா. 50. நான் தான்.
கிடைக்காது. 50. 50 ரெண்டு நேரம். 50. 50 மூணு நேரம்.
காசு பரவ தரேன்.
ஆ சரி.
ஆ சரி. 50 ரூபா.
ஷூட்டிங் என்ன இருக்கு? அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. நீ கல்யாணத்துல பார்ப்போம். பாய்.
ஏய் மொட்டை மொட்டையா பாய் சொல்கிறேன்.
அன்னைக்கு கல்யாணத்தை பார்ப்போம்.
ஆமாம், பாய் சொல்லலையா?
அன்னைக்கு கல்யாணத்தை பார்ப்போம். பாய்.
இந்த நித்யா சித்தி என்னமோ கூப்பிட்டா உண்டிய. இவே கண்டுக்கிட மாட்டா, வெள்ளுப்பாட்டுக்கு தான் கண்டுக்கிடுவாங்க.
Bye daddy.
பாய்.
சரிம்மா, கவனமா ஓட்டு. சரிம்மா, போயிட்டு வாங்க.
ம்.